வணக்கம்
வணக்கம் உறவுகளே, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கங்கள்.
இப்போ நாங்கள் செய்தி கண்ணோட்டம் முடித்து அந்த பேப்பரில் உள்ள விஷயத்தை பார்த்தோம்.
ம் ம்
பார்த்துட்டு நேற்று கூட்டம் நடந்தானே, எது தேசிய எங்களுடைய மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் யாழ்ப்பாணம் முடிஞ்சு கிளிநொச்சியில் நடந்தது.
நேற்று கூட்டம் ஆ கிளிநொச்சி.
அப்போ யாழ்ப்பாணம் மாவட்டம் ஒன்று தானே தேர்தல் மாவட்டம்.
ம் ம்
அப்போ இங்கே தேக்கள் அங்கேயும் போகணும், அங்கே தேக்கள் இங்கேயும் தானே வேணும்.
ம்
அப்போ அப்படி ஒரு கூட்டம் நடந்தானே நேற்று. முந்தி நாங்கள் பேப்பரில் அப்படி தானே பார்க்குறது. ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இன்னாருடைய தலைமையில் நடைபெற்றது, அதில் இன்னார் இன்னார் பங்கு பற்றினார்கள், கூட்டம் ஆரம்பமாகி நிறைவு பெற்றது என்று நாங்கள் பார்ப்போம்.
ம் ம் அவ்வளோதான்.
அதுதான் தெரியும்.
ம்
இப்போ அந்த உள்ளுக்கு நடக்கிறது தெரியுது, உள்ளுக்கு நடக்கிற முந்தி தெரிகிறே இல்லை.
அமளி துமளியான் இந்த முறையுமே என்ன மாதிரி?
இந்த முறை கலையபெரம் தான் போட்டுருக்கு பேப்பரில்.
ம் என்ன நடந்தது?
அது அது நான் நான் நினைக்கிறேன் கலையபெரம்னா ஒரு கலையபெரத்தை அப்படியே அதைத்தான் போட்டு விட்டுடுற கலையபெரம் நடந்தாண்டு.
ம் ம் யார் அர்ஜுன் ஐயா போயிட்டாரா?
வேறு கலையபெரம் என்றால் எங்கோட்டியானே எங்கள் ம மருத்துவரும் பாராளுமன்ற உறுப்பினரும் அர்ச்சுனா அவர் இறங்கியிருப்பாருன்னு தெரியும் இல்லையே.
ம் ம்
அது எந்த எந்த வகையில் என்னென்று என்ன நடக்குதுன்னு எனக்கு சொல்ல தெரியும். நடுக திருப்பி திருப்பி நாங்கள் ஒரு விஷயத்தை கதைக்கலாதானே.
ம்
ஆனால் நல்ல விஷயங்கள் நிறைய கதைச்சிருக்கிறார் அவர்.
ஆ
ஓ இரண்டு குல விஷயம் கதைச்சிருக்கிறார். மற்றது இந்த சுகாதார சேவைகள் அந்த மாஸ்டர் பிளான் என்று சொல்லி அது ஒன்று பற்றி கதைச்சிருக்கிறார்.
ம் வார பற்றி கேட்கலையா?
ம வாரை பற்றி கதைச்சது, மற்றது மண் அகழ்வுகளை பற்றி கதைச்சது.
ஆ
அப்படி கன விஷயங்கள் போய் கொண்டிருந்தது. அங்கே கிளிநொச்சியுண்டா கன பிரச்சனை இருக்கும், சும்மா யாழ்ப்பாணம் மாதிரி இல்லை, பெருநில பிறப்பு தானே.
ம்
அங்கே சின்ன பிரச்சனை இருந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது. எல்லாரும் எல்லா பிரச்சனைகளும் கதைப்பட்டது. அதுக்குள்ள முக்கியமான ஈடுபட்ட அந்த மண் அகழ்வு இருந்தானே, அது ஸ்ரீதரன் சார் அவர் எங்களுடைய வெண்கல குரலோன் என்ன அவ அவருடைய குரலில் ஒலிச்சது என்னென்னு சொன்னால், அவர் அந்த மண் அகழ்வை பற்றி நிறைய கதைச்சிருந்தார்.
ஆ ம் ம்
உண்மையிலே அதை பற்றி நெடுகத்தான் கதைக்கிறீர்கள், ஆனால் ஒன்றும் நடக்கிற மாதிரி இல்லை, அதுக்கான பொறிமுறைகள் ஒன்றும் இல்லை என்று சொல்லி அதை சொன்னார்.
ம் ம்
அது இப்போ என்ன செய்யுது, அது அந்த பூனேரி பாதையால் கொண்டு வருவாங்களாம் இல்லையா அவங்கள, அந்த ஒரு பாதையால் அந்த மண் டிப்பரோட கொண்டு போடுவாரு, பிடிக்கலாம் கிடக்கா அது இதாண்டு கதைச்சு இப்போ ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க, ரத்து செய்ய சொல்லி போமிட் எல்லாத்தையும் ரத்து செய்ய சொல்லி இதை முடிவுக்கு வந்துட்டாங்க போல.
ம் <laughs> போமிடலாம்.
என்ன நடக்குதுன்னு தெரியலையே. அப்போ அது மண்ணகழ்வுகள் நடக்கிறதால கடல்கள் எல்லாம் உள்வாங்குற வேலைகள் ஒன்று இருக்குதானே.
ம்
அது சில பேர் யோசிக்கிற தானே, அதால பெரிய பாதிப்பு என்னடாப்பா இல்லையே.
ஆனால் விளையாடுகள் அப்புறம் ம மண்ணெல்லாம்
இங்கே பருத்துற பக்கம் எல்லாம் அந்த கடற்கரையில் கிண்டி விட அது என்ன செய்யும் சொல்லுவா. அப்போ கடல் டக்குண்டு உடைச்சி வந்தேன்னா அதுக்கு வந்து நின்றும். இப்போ அதுக்கு நின்றா அரிச்சு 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 அவ்வளோ அப்படியே நீட்டுக்கு வந்துடும். அப்போ கடல் முன்னுக்கு முன்னுக்கு வந்தால் இப்போ வந்து முன்னுக்கு போனால் நாங்கள் பின்னுக்கு பின்னுக்கு போகலாமே, எங்கே போகிறோம் பின்னுக்கு விட்டத்துக்கு இன்னும் எங்கே போகிறது இல்லையே. நாங்கள் தான் உணவு போகணும். அப்போ கரைச்செல்லாம்
இங்கே அள்ளி நான் நினைக்கிறேன் மண்ணுகள் வேறு இடங்களுக்கு போகுது போல என்ன.
அப்படி போகலாம் கிடக்கு. என்ன உதுவெல்லாம் நாம கதைக்கப்படாது.
ம் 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 கருப்பு வேனில் எல்லாம் வராங்களா?
சரி பேந்து வந்து ஓ கருப்பு வேலை வரவங்களும் பேந்து நாமல் அது கடத்துறதாரோ கடத்த வண்டியாரோ பிடிக்கிறதாரோ எங்களுக்கு எதுவும் தெரியாது.
இப்போ வெள்ளை வேன் இல்லை, கருப்பு வேனில் கடத்துறாங்க. சின்ன சின்ன முருகனும் இல்லைன்னு நினைக்க வேண்டியா?
சின்ன
அக்கா தங்கிய கடந்து விட்டாங்க வந்து.
அப்போ அது ஏதோ அதை பார்த்து கொள்ளணும். நான் நிறுத்தப்பட்டிருக்கான். மற்ற மதுபான சாலையை பற்றி பெரிய கலைவரம் நடந்தது.
ஆ.
திரும்ப நடமில்லாம மதுபான சாலை யார் அப்போ அது கொடுத்ததுண்டு என்ன பிரச்சனை?
ஓ!
அப்போ ஓ அர்ச்சுனா கடுமையாக கதைச்சார்.
கிளிநொச்சியில எதிர்க்கு எதிர்க்கு எதிர் மது மதுபான சாலை.
கதைச்சு போட்டு சொன்னால் இப்போ சிறிதரன் அவருன்னு சொன்னார், இதுக்கு ஒரு முடிவு வரத்தான் வேணும், இது ஆறு ஆறு கொடுத்தோண்டு அறியணும், லிஸ்ட்டு வரத்தானே வேணும் என்று சொல்லி.
ம்.
இப்போ அதுக்கு இப்போ சந்திரசேகரன் ஐயாவும் சொன்னார், சரி அது யோசிக்க வேண்டிய விஷயந்தான். ஆனால் அவர் ஒன்றை சொல்கிறாருன்னா கன கோடிக்கணக்கில் செலவழிச்சிருப்பாங்களா அதுக்கு, என்ன கோடிக்கணக்கில் செலவழிச்சு தானே இருப்பாங்க.
ம். சொன்னதானே.
அதை பற்றி யோசிக்க பார்த்து எப்படிப்பட்ட அரசாங்கம் ஒன்று யோசிப்பார். நல்லதோ தீமையாக முதல் கொஞ்சம் அதையும் யோசிச்சு இதையும் யோசிச்சு அந்த சமநிலைப்படுத்தி கொண்டு போய் பிளான் உண்டு என்ன நல்ல ஒரு விஷயம்தான்.
ம், ம்.
அப்போ சொன்னார், ம் ஓ
நானும் அதான் சொன்னான். இப்ப என்னடா திடீரென்று மதுபான சாலைக்கு அனுமதி கொடுத்து போட்டு பிறகு நிப்பாட்டுங்கண்டா.
க கஷ்டம்தான் என்ன. ஆனால் அது கொடுத்த என்ன செய்யறது, அது மற்ற அரசாங்கம் தானே கொடுத்தது, அதுக்கு என்ன செய்யறது?
ம்.
அப்போ ஓ அப்போ சொல்கிறார் மக்கள் போராட்டம், இது கோயிலுக்கு பக்கத்தில் பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்தில் ஒரு இடைவெளி இல்லை.
குடிப்பீங்கன்னானே கொடுத்தவங்க.
ஓ அன்றைக்கு போய்க்க பார்த்தேன் தானே.
ம்.
அப்போ அதை சொல்கிறார் மக்கள்
நாங்க கொஞ்சம் அந்த மதுபான சாலையில கொஞ்சம் வீடியோ எடுத்து ஃபுல் ஆக்களுக்கு காட்டுவோம்.
வீடியோ எடுத்து போய்க்கு அப்படி எடுத்துன்னு போனேன்.
ம்.
மக்கள் இதை பற்றி போராட்டம் செய்தால் தாங்கள் அதுக்கான அதை தற்காலிகமாக அந்த இதோட நிப்பாட்டி அதுக்கான ஒரு நடவடிக்கை எடுக்கலாம்னு சொல்லியிருக்கிறார்.
ம். ஆ.
ஓ மற்றது இந்த விஷயம் என்னன்னு சொன்னால், இவர் ரேர் எங்கண்ட சுகாதார அமைச்சரும் வந்திருந்தவர் தெரியுமே.
ஆ.
ஓ டாக்டர் உங்க நேற்று கூ கூட்டத்துக்கு வந்திருந்தவர் இல்லையே.
எங்க? ஆ.
ஓ அப்போ அவரும் வந்திருந்தவர். அப்போ இவர் அர்ச்சுனா ஒரு கேள்வி கேட்டார்.
ம்.
என்னன்னு கேட்டால், இந்த இதுகளுக்கெல்லாம் நீங்கள் மாஸ்டர் பிளான் வச்சுக்கிறீங்க உண்டு. இந்த எங்கள்கிட்ட மாவட்டத்திலே ஆஸ்பத்திரி இருக்குது, நாட்டிலே இருக்குது.
ம். ம்.
அப்போ இதுக்கெல்லாம் மாஸ்டர் பிளான் இருக்கோ, மாஸ்டர் பிளான் படியோ வேலை திட்டம் நடக்குது என்று கேட்டார்.
ம். ம். ம்.
அதில் டாக்டர் சமன் பத்திரனை தான் இருந்தவராம்.
வந்தவர் அவர்.
ஓ அவர் வந்திருக்கிறார்.
சு.
அப்போ அவர் சொன்னார், அப்படி ஒன்றும் இல்லை, மாஸ்டர் பிளான்டா என்னன்னு உனக்கு தெரியும்.
ம். ம். ம்.
எனக்கு நேற்று தான் மாஸ்டர் பிளான் இருக்கு அப்படின்னு ஒன்று இருக்குன்னு கனவு இருக்க தெரியும் இல்லையே.
ஆ, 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 ஆ.
அப்போ இதான் ஆறால் வந்தது அர்ச்சுனா டாக்டரெல்லாம் வந்து அர்ச்சுனா டாக்டர் போய் விட்டார் கேள்வி, மாவட்ட ரீதியாக ஆஸ்பத்திரி இருக்குது, இதுகளுக்கெல்லாம் மாஸ்டர் பிளான் என்ன, இந்த வருஷத்துக்குரிய திட்டம் ஒன்று இருக்கணும், என்ன செய்ய போகிறோம், அடுத்து என்ன செய்ய போகிறோம், என்ன செய்ய போகிறோம், திட்டம் இல்லாமல் எதுவும் செய்யலாமே.
ம். திட்டம் இல்லாம இருந்தா என்ன செய்யும்?
அடே தோட்டம் கொத்துறோண்டாலும் சரி, இவ்வளோ கொத்தணும், இவ்வளோத்துக்குள்ளையும் கொத்தணும், இதுக்குள்ள பசலை போடணும்னு ஒரு திட்டம் போட்டால் தான் செய்யலாம். கொத்தி போட்டு பேருந்து யோசிக்கிற ஒதுக்கி நீ என்ன இருந்து பேந்து எல்லாம் இருந்து போட்டு பேந்து யோசிக்கிற, கத்தரி நடுவோம் முளை நடுவோம்னு பேந்து யோசிக்கிற, அப்படி யோசிக்கக்கூடாது.
<laughs>
முதல் இதுக்கு நான் கத்தரி நட போகிறேன்ட்டு ஒரு திட்டம் போடும்.
ம்.
திட்டம் இல்லாமல் என்னடா செய்கிறேன்னு பார்த்தா இது மாவட்டத்துக்கும் இல்லை நாட்டுக்கும் இல்லையா, அப்படி ஒன்று இல்லை.
<laughs> ம்.
அப்போ அவர் சொன்னார், நான் சிஸ்டமேட்டிக்காக இருக்கணும்.
ஒரு சிஸ்டமேட்டிக்கா ஒரு திட்டத்துக்குள்ள இருக்கணும்.
அப்போ மா அந் சும்மா சொல்லக்கூடாது. அர்ச்சனா கணக்க படிச்சும் இருக்குது, இப்போ படிச்சோண்டு இருக்குது ஆள், சிரிக்காதே.
<laughs> முருகன மாதிரி. முருகனுக்கு ஒரே படிப்பு இல்ல. <laughs>
அவர் ஆள் படிச்சோண்டு இருக்குது நிறைய விஷயங்கள். அந்த ஒருக்கா சொன்ன பாராளுமன்றத்தை பற்றி கணக்க புத்தகம் தந்துக்கிறாங்க, ஏதோ இவ்வளோ படித்த எனக்கு இது பறிக்க பெரிய வேலையாண்டு வாய்ச்சதானே இல்லையே.
ஆ.
ஆள் என்ன எடுத்தாலும் அப்போ அதை பற்றி போட்டு போட்டு போ கொடுத்தோண்டு இருக்குது.
ம்.
அப்போ மாஸ்டர் பிளான் எல்லாரும் முழுசுனா ஓஹோ இப்படி ஒரு பிளான் இருக்கோ என்னன்னா ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்துக்கும் மாஸ்டர் பிளான் ஒன்று இருக்கணும் இல்லையே?
ம், ம். ஆ செய்யும்.
அப்போ மாஸ்டர் ஓ அது செய்யணும்,
திட்டமிட்டு செய்யணும். இப்ப காலமா நானும் முருகனும் செய்தி வாசிக்கிறோம்டா, இப்படி இந்த டைமுக்கு வந்து வாசிக்கணும்னு ஒரு திட்டம், பிளான் இருக்கணும்.
ஒரு பிளான் ஒன்று இருக்கணும், திட்டம் ஒன்று இருக்கணும். திட்டம் இல்லாமல் சும்மா நினைச்ச நேரம் வந்தால் இங்கே சின்ன நிற்காது.
<laughs>
பேருந்து முருகன் எங்கேன்னு சின்ன தேடும். அப்போ அந்தந்த ஒரு பிளான் ஒன்று இருக்கணும், மாஸ்டர் பிளான் இருக்கணும்.
டைமுக்கு பிளான் எல்லாம் செய்யணும்.
ஓ அப்போ அதை சொன்னோடனே அப்போ சரி ஒன்றும் செய்யலை. அப்போ இவர் அர்ஜுனா சொன்னார் இப்படி இப்படி பிரச்சனை. அப்போ டக்குண்டு இவர் எங்கண்ட சந்திரசேகர் அமைச்சர், கௌரவ அமைச்சர் சொன்னார், அர்ஜுனா
ம். ம்.
எனக்கு அந்த அர்ஜுனாண்ட என்ன மாதிரி கிடந்து தெரியுமோ, கிருஷ்ணர் அங்கே பாரத போரில் நின்று அர்ஜுனா அம்ப விடுறாண்ட மாதிரி கிடந்தது.
ம். <laughs>
முன்னுக்கு நிற்கிறத பார்க்காம நீ விடுறா அம்பேன்ற மாதிரி சொல்லி கிடந்த மாதிரி அந்த பகவத்கீதையில ஒரு கட்டம் கிடக்கணும் அப்படின்னு சொல்லித்தான்.
ம், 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 ம். ஆ.
அப்போ சொன்ன அர்ஜுனா நீங்கள் நல்ல விஷயங்கள் என்னென்றாலும் சொல்லுங்கோ, நாங்கள் சேர்ந்து செய்வோம்.
ம். ம். எப்படி?
ஒரு அனுமதி கிடைச்சிது. சரி அர்ஜுனா அவர்களுக்கு ரைட் ஓகே ஓம் சார் ஓம். ஆனால் நல்ல அமைதியாக மரியாதையை தான் காய்ச்சி கொண்டு வந்தது எல்லாம்.
ம்.
அந்த அதுக்குள்ளே ஒரு கலைவரம் தான் வந்ததுன்னு சொல்லப்படுது.
ம்.
அவை அதுக்குள்ளே அது அது சும்மா தேவையில்லாத பிரச்சனை என்று இது அவர் ஏதோ அளந்து சொல்லுங்கன்னு சொன்னாராம்.
ம்.
அந்த அவர் தம்பிராசா வந்து கிடந்து என்ன அளந்து சொல்லுங்கோ அளந்து கதையுங்கோன்னு சொன்னது.
ம், ம். ம்.
அப்போ இவருக்கு அது இதை பிடிக்க இல்லை. இப்போ இந்த அதுக்குள்ளேயும் ஏதோ வேறு ஆக்கள் கட்சி மற்ற அதுக்குள்ளே சில தனியாக பர்சனல் கதைகள் எல்லாம் வந்தது இவரை பற்றி.
ஆ. ஆ, ஆ.
அதெல்லாம் கூடாது என்ன அவர் அர்ஜுனா பற்றி ஒரு பேசுனா கதைச்சது அது நாங்கள் கதைக்க விரும்ப இல்லை.
அர்ஜுனாவ பற்றி. ம்.
அதுபோல எல்லாம் தேவையில்லை. போனால் என்ன விஷயத்துக்கு போகணுமோ ஆ அப்போ அந்த கதைகள் வந்தோடனே அப்போ டக்குண்டு அர்ஜுனா கேட்டார், இவர் யார் உங்களுக்கு விட்டது, இவர் என்ன எந்த இதில் வந்தவர் இங்கே என்று கேட்டால் பிழைச்சி போச்சு விஷயம்.
ஓ. ம், ம்.
அதுக்கும் சந்திரசேகரை அமைச்சர் கௌரவ அமைச்சர் சொன்னார், அழைப்பு கொடுத்தாக்கள் மட்டும்தான் நீங்கள் இனிமேல் வரலாம்.
ஆ, ஆ, ஆ.
இனிமேல் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு அழைப்பு கொடுத்தாக்கள் ஒன்று பாராமன்றராக இருக்கணும், அதிகாரிகளாக இருக்கணும், சும்மா என்னதுக்கு எல்லாரும் வருவான். அப்போ யாருக்கு அழைப்பு கொடுக்குறோ அவர்கள்லாம் இனி உள்ள நுழையலாம், அதுவும் உண்டு.
ம்.
சரி சொல்லியாச்சு.
சொல்லியாச்சு.
அப்போ அர்ஜுனா அர்ஜுனாவே டக்குண்டு அந்த ஏதோ சமநிலைப்படுத்தின்னு போனார் நேற்று கூட்டங்களை. அப்போ அர்ஜுனா அந்த விஷயத்தை மட்டும் கழிச்சு இப்போ மாஸ்டர் பிளானை பற்றி கழிச்சாச்சு.
ஆ, ஆ.
அப்போ சுவா அவர் சொன்னார், நாங்கள் நான் அதுக்குள்ளே வேலை செய்த நான் எனக்கு அது தெரியும்.
ஆ. ம்.
அப்போ தெரிஞ்ச விஷயத்தை செய்து கொண்டு போகிறது வெற்றி அளிக்குமல்லோ அப்படி சொல்லத்தான் அவர் சொன்னார். ஓ நல்ல விஷயங்களை நீங்கள் சொல்லுங்க, நாங்கள் சேர்ந்து செய்வோம், சேர்ந்து தான் செய்யணும்.
ஆ.
இது சில அந்த டீம் ஒர்க் கண்டு இருக்குது தானே, சில அது என்ன டீம் ஒர்க்லாம் வெற்றி பெறலாம், சில தனியாக ஒன்றும் சிங்கிளாக ஒன்றும் செய்யலாம்.
செய்தலா கஷ்டம்.
அப்போ அதுக்கும் அனுமதி கொடுத்தாச்சு. அப்போ பச்சை கொடி தான் நேற்று சந்திரசேகர் ஐயா பச்சை கொடி காட்டிக்கிறார்.
<laughs>
அப்போ அடுத்தது அப்போ இப்போ என்ன சொன்னா மாஸ்டர் பிளானை பற்றி சொல்லிட்டேன். அது மாஸ்டர் பிளான் வந்து என்னென்று எங்களுக்கு தெரியாது, உட்காந்து வழங்கிச்சு.
ம்.
சரி அது இனி நடக்கும் அண்டு.
ம், ம்.
அடுத்தது கிளிநொச்சி இதுக்கு இறங்கியாச்சு. எதுக்குள்ள இரணைமடு குளத்துக்குள்ள குளத்துக்கு இறங்க இல்லை, குளத்தை பற்றி கதைக்கிறாங்க.
ம். ஆ.
இப்போ இந்த இறங்குனா ஆண்டு பார்த்தா ஏதோ என்னடா தாழ்வுக்கு இறங்கிட்டாங்களோண்டு, அப்படி ஒன்றும் இல்லை.
ஆ, ஆ. <laughs> ம், ம்.
அப்போ இரணைமடு குளத்து தண்ணியே யாழ்ப்பாணத்துக்கு விட சொல்லி இப்போ அப்போ கூட கதை வருது. இப்போ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு நினைக்கிறேன் நான், அந்த காலத்துலேருந்தே வருது.
ஆஹா.
இதுக்கு நான் இந்த அந்த ப்ராஜெக்ட்டுக்கு நானூற்றி எண்ணூறு கோடி.
வேர்ல்ட் பேங்க் ப்ராஜெக்ட் அது.
ஆ எங்கே இப்போ கோடி?
இப்ப தாளையடியில தான் செய்றாங்க இப்ப.
அது தாளையடியும் அப்படியே கிடக்காம என்ன அதையும் கொண்டு வந்து அப்போ அந்த தண்ணியை இங்கே கொண்டு வரலாம்னு சொல்லி அந்த தண்ணியை கொண்டு வரக்கு என்ன பிரச்சனை, ஏன் எல்லாரும் தடுத்து கொண்டு இருக்கிறீர்கள், சில பேர் தடுக்கணும் அப்படி என்று மறைமுகமாக சொல்கிறார் அர்ஜுனா சொல்ல.
ம், ம், ம். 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 என்ன பொறுத்தளவுல முருகன், அந்த ப கடல் தண்ணிய சுத்திகரிக்கிறத விட, அந்த தண்ணிய எடுத்து சுத்திகரிச்சோம்னு சொன்னா நல்லா நல்லா.
கொண்டரலாம் கொண்டரலாம். அதில் பிரச்சனை என்னண்டா, அது எங்களுக்கு அந்த மேலதிகமான தண்ணி.
மேலதிகமான தண்ணி தானே அது.
அந்த முந்தைய ஒரு அரசன் சொன்ன எனக்கு ஞாபகம் கிடக்கு, யாருன்னு நீ சொல்லணும் பார்ப்போம்.
ம்.
இலங்கைக்குள்ளே விழுகிற மழை தண்ணி ஒரு துளி நீர் கூட வீணாக போக விட மாட்டேன் என்று ஒரு மன்னன் சொன்னார் அந்த நாள்.
ம். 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 அவர் சொல்ற பராக்கிரம பாஸ்.
ஆரன்னு சொன்னால் பராக்கிரம பாகன்ற ஒரு மன்னன். உடனே எனக்கு ஞாபகம் வந்தது பராக்கிரம பாக மன்னன். அவர் சொன்னார், வீணாக மற்ற மாதிரி சும்மா எல்லா தண்ணியும் கடலுக்கு போக விட மாட்டான் இல்லை, வீணாக போக விட மாட்டேன்
அவர் பெரிய பராக்கிரம சமுத்திரம் ஒன்றே ஒன்றை உருவாக்கி புலனறுவையில உருவாக்கி வச்சிருக்கிறார்.
என்றுதான். அவர் தான் இந்த குளங்களை கட்டின ஒரு ஆள். அப்படி இருக்கணும். அப்போ அப்போ வீணாக போகிற தண்ணி, இப்போ கழிவு தண்ணி எவ்வளோ வீணாக போய் கடலில் போகுது சொல்லுவா. அப்போ இரண்டமல்ல கூட இல்லை இல்லையே. அப்போ அந்த தண்ணி அது அர்ஜுனா இன்ஜினியர்மாரோட எல்லாம் கதைச்சிருக்கப்பா, சும்மா இல்லை மருத்துவர்.
ஆ.
அவர் கதைச்சிருக்கிறார். அது முப்பத்தேழு அடி கிட்ட கொள்ளளவு என்று சொல்கிறார். முப்பது முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு முப்பத்தேழு அடி கொள்ளளவு இருக்காம்.
ஓ! வேணும்.
அவர் சொன்னால் அதில் அந்த ரெண்டடி தண்ணியை கூட, அந்த ரெண்டடி தண்ணியை யாழ்ப்பாணத்து மாதிரி எத்தனையோ மடங்கு கொடுக்கலாமா.
ம். ஆ குடுக்கலாம். ஓ!
அப்போ பேருந்து என்னப்பா அப்போ கொடுக்க. நானும் யோசிச்சேன், டேய் விவசாயத்துக்கு தண்ணி இல்லாம போடும் கொஞ்சம் கிளம்பி கொண்டு வந்தேன்.
ம். இல்ல, இல்ல. அப்படி நடக்காது.
நானும் யோசிச்சேன். நான் சிறிசரன் ஐயாவை சும்மா சொன்னவங்களை எங்களையாக்கள் அவர் தான் தடுக்கிறாராம்.
ம். ஆ.
வெயில் கூத்துது சின்ன எனக்கு Vitamin D வேற போகுது இலவசமாக, காலை வெயில் தானே.
ம், ம். நல்லா உங்களுக்கா? Vitamin D. ம், ம். ம்.
அப்போ அவர் சொன்னவர் இருக்கா சொன்னவராமண்டு இப்போ ஒரு வதந்தி வந்தது. அந்த மனுஷன் அப்படி சொல்லலை.
ஓ! ஓ! ஆ.
அவர் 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 நேற்று அதில் சொன்னார், நான் அப்போ எனக்கு பூர்வீகம் தீவு தான், தீவு நாங்கள் நாங்கள் அப்படி இஞ்சி ஒரு தரம் சொல்லலை.
ம். ம்.
எங்கே ஒரு ஆளாவது யாழ்ப்பாண மக்களுக்கு நாங்கள் தண்ணி தர மாட்டோம்னு சொன்னாக்கள் இருந்தால் யாரும் அதை ஒழும்பி சொல்லுங்கன்னு சொன்னார். யாரும் அப்படி சொல்ல மாட்டாங்க, எல்லாரும் தமிழர் தானே இல்லையே, குடி தண்ணி தானே நாங்கள் கொடுக்க போகிறோமே.
ம். ம், ம். ம்.
அப்போ அப்படி ஒரு தான் சொல்ல மாட்டோம். அது நல்ல விஷயம் செய்வோம். அது விவசாயத்து, ஆனால் விவசாயத்துக்கு தண்ணி வேணும் இல்லையோ.
ஓ! கண்டிப்பா.
பேருந்து வெள்ளாமல் அங்கே விவசாயம் செய்யாட்டி நாங்கள் சாப்பிடலாம், யாழ்ப்பாணம் சாப்பிடலாது, வடக்கே சாப்பிடலாது இல்லையே.
சாப்பிடலாம் அது. ம்.
அப்போ இரண்டாம் உலகத்துலேருந்து எத்தனையோ ஆயிரம் ஏக்கர் நிலங்கள் பயனடையுது.
ம்.
அப்போ அதையும் சொல்லிச்சினோம். அப்போ இவர் சிறுதரன் சிறுதரையா சும்மா இல்லை, அவரும் சொன்னார், அங்கால அந்த கருப்பட்ட முறிப்பில் எல்லாம் ஏதோ ஒரு டேங்க் இருக்காம், குளம் ஒன்று இருக்காம், அதுபோல எல்லாம் செய்தால் சீர் செய்தால் அந்த தண்ணியெல்லாம் நிறைய பிரயோசனம் அடையும் என்று சொல்லி பாலியாறு விஷயம் எல்லாம் கதைச்சார்.
ஆ. எடுக்கலாம். ம்.
நிறைய விஷயங்கள் கதைச்சார் அவர். அவர் சொன்னார்.
இப்ப குளம் இரணைமடு மட்டும் நீங்க நம்பி இருக்காடிக்கு இருக்காமல், இவ்வளோ பெரிய தேசம் தானே கிளிநொச்சி.
ம். ஓ சுதேசன் தான் வடிவ கதைச்சார் அர்ஜுனா.
அதில இருக்கிற குளங்கள். ம்.
அப்படி சிறுதனையா அங்கே இருக்கிறார், இவர் இங்கே இருந்து அர்ஜுனா இப்படியும் செய் இப்படி இதுன்னு சொல்லி கருத்தை சொல்லி இவர் கேட்டுக்கிட்டு நடக்குது கதை. ஓ எனக்கு சந்தோஷமா இருந்தது நேற்று பார்க்க.
<laughs>
கொஞ்சம் பார்த்தேன் நான் இந்த கலைபரங்கள் பார்த்தேன்.
ம்.
எனக்கு அது என்னண்டு அது ஒரு மாதிரி அது வேண்டாம், நல்ல விஷயத்தை நாங்கள் பார்ப்போம்.
ம்.
என்ன பின்னறையில் வடிக்கிறதுல மேல் கழிவுகள் எடுக்க வேண்டாம், கீழே போகிறத பார்த்து நாங்கள் எடுத்து விட்டோம்னா எங்களுக்கு கிடைச்சே இல்லை.
ம், ம். ஆ எடுத்தா ம்.
சரி, அப்போ நல்ல விஷயங்கள் கதைக்கப்பட்டிருக்கு.
நாங்கள் இப்ப பிரச்சனைய பற்றி கதைப்போம்.
ஓ ஓ உருவாக்கும்.
அது மேல மேல பிரச்சனைகள தான் வேற உருவாக்கும். ம். அது வேண்டாம். மறப்போம் மறப்போம், மன்னிப்போம்.
ஓ வேண்டாம், அப்போ மறப்போம் மன்னிப்போம். அதுதான், அது நல்ல விஷயம். எல்லாம் உண்டாய கதைக்கிறது இவ்வளோ சந்தோஷமா இருக்கு இல்லையே?
ம். ம், ம்.
ஓ அப்போ கிளிநொச்சி தண்ணியை பற்றி இப்போ ஒரு கதை ஒன்று வந்துட்டுது. அப்போ இனி அதுக்கு ஒரு தீர்வு வேறு, அதுக்கு ஒரு ஒன்று ஒன்று செய்ய போயினோம் என்று சொல்ல சொல்லப்பட்டது.
வரும்.
அது சொல் செய்தால் மிகவும் நல்லம் இல்லையே?
ம்.
யாழ் மக்கள் தமிழ் மக்கள் பாவங்க.
நாங்கள் தானே இப்ப எல்லாம்.
மற்றது யாழ்ப்பாணத்தில் தண்ணி இல்லா போகிற காலம் வரப்போகுது. மற்ற கிளிநொச்சிலேயே தண்ணி இல்லைடாப்பா கன்னடங்களில் சனத்து குடிநீர். அது தெரியுமா உனக்கு?
ஆ.
கிளிநொச்சி மாவட்டத்தில் கனதினம் தண்ணிக்கு தேச தேசம் எல்லாம் தெரியுது. இந்த பூனேரிக்கு கொஞ்சம் பகுதி சனம் கோடை காலத்தில் நாலஞ்சு கிலோமீட்டர் நடந்து போய் தண்ணி அள்ளுற இடங்கள் எல்லாம் இருக்குது.
ஆ. ம். ஆ.
ஓ அப்போ அப்போ அப்படியே நாக்களுக்கெல்லாம் உதவும் தானே.
ஆ
சும்மா வீணா கடலுக்கு போக விடக்கூடாது இல்லையே?
ம், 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 ம்.
அப்போ வீணா போகிற தண்ணியை அப்போ அது அதெல்லாம் அர்ஜுனா அவர்கள் நல்ல தீர்மானம் எடுத்துக்கு இல்லையே?
ஆ.
அப்போ எத்தனை விஷயம் உங்களுக்கு அதுதான்டா டவுன் மக்களுக்கு கதை கதைச்சு எடுக்கிறதுக்கு ஒரு ஆள் இருக்கத்தானே வேணும் இல்லையே?
அதான் வந்து சிங்கன்.
சிங்கன் வந்துட்டுது.
<laughs>
இனி அதுதான் ஒவ்வொரு இப்போ முதல் யாழ்ப்பாண குழு கூட்டத்தில் கேள்வி கேட்டு பிரச்சனை கலைபெறம் பண்ணாங்க, அதுலேயும் ஒரு தீர்வுகள் வருது.
<laughs> ம்.
இனி கிழிந்த இனி கரைச்சல் தான்.
ம்.
இனி இனி கேள்வி கணைகள் தொடுக்கப்படும்.
கேள்விதான்.
கேள்வி கணைகளுக்கு தயாராக தான் எல்லாரும் சொல்லுவோம் இல்லையே?
ம். ம். வட மாகாணத்துக்கு வந்தாருன்னா, நீ வெளிய வ எங்க மன்னாருக்கு வருவார்.
ஓ ம் ஓ மற்ற அந்த கனவேர் குழம்பையில் நல்லா நடந்தது.
ஆ வவுனியாவுக்கு வருவார்.
கிளிநொச்சி மாவட்ட குழு கூட்டம் நல்லா இருந்தது.
ஆ, ஆ.
ஓ நல்ல அமைதியாக போய் கொண்டு இருந்தால் அந்த அதுக்குள்ளே அந்த ஒரு பிரச்சனை தான் ஏதோ நடந்திருக்கு. மற்றபடி வேறு கலைபெறம் இல்லை. எல்லாரும் கேள்விக்கு சரியாக பதில் சொல்லி சரியாக செய்து கொண்டு ஒத் அந்த ஒத்துழைப்பாக இருந்த மாதிரி கிடந்தது எனக்கு பார்க்க. அந்த ஓ ஒத்துழைப்பு மூலமாக நடந்த மாதிரி இருந்து நல்லா இருக்கு.
ஆ, ஆ.
அர்ஜுனாவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும். அவ வெளியில வந்தால் சனம் மோ சுற்றி நின்று சுற்றிட்டு தாரு அர்ஜுனாவும் சனம் சுற்றிட்டு சனம் சுற்றி போட்டு அவன் எங்கே யாழ்ப்பாணம் கூட்டத்துக்கு போகணுமா தான்.
அர்ச்சுனாவையா? ஆ. ம்.
அதுக்குள்ளே சனம் விட்டா தானே சனம் காலுக்கு நிற்கிது முழுக்க சுற்றி சுற்றி நின்றால் போட்டோவில் எடுக்கிறவையும் இந்த இளாச்சிகளெல்லாம் செல்வி எடுக்குது.
<laughs>
என்ன அது ஏதோ சனம் விரும்புதுடாப்பா, எனக்கு ஒன்றும் விளங்க இல்லை.
வீரன் தானே! உண்மையா வீரன் தானே என்ன? ஆ விரும்புது மற்றது தனியா நின்று செய்கிறாரு.
செய்யறா அதுதான் பிரச்சனைக்கு.
இவ்வளவு பிரச்சனைகளுக்குள்ளயும்.
மற்றது ஒன்றும் தரவில்லாமல் இல்லை, முழுக்க தரவு அப்படியே அடுக்கி ஒற்றை ஆள் இட்டவிர நித்திரையில் போட படிப்பு ஒற்றை தரவு எடுத்து அந்த இன்ஜினியரோட கட்சி இரணைமடு குளத்தை பற்றி கதை கேட்க அந்த இரணைமடு சரித்திரம் இரணைமடுன்ற உறுதி அந்த சொல்லுவோம் நம்ம என்னடா சொல்றது உறுதி இல்லை.
ம். எவிடன்ஸ் இருக்குது. <laughs> <laughs> அடியிலேருந்து நுனி மட்டும்.
ஓ இந்த கல்யாணங்களுக்கு கொடுத்து செய்யணுமல்லோ
இப்ப இது என்னது குறிப்பு குறிப்பு.
குறிப்பு குறிப்புன்னு சொல்கிறோம். ஓ குறிப்புன்னு சொன்னால் அதில் முழு விஷயம் தெரியும் தானே. அது மாதிரி அந்த அந்த இதுலேருந்து இவ்வளோ காலம் அப்படியே சொல்லப்படுது. எத்தனை அடி தண்ணிக்கும் என்ன இது இருக்குது, என்ன பிரச்சனை இருக்குது, என்ன இருக்குது, இது விட்டா இவ்வளோ செய்யலாம்.
<laughs>
அதுக்கு மீறி என்னத்தை கதைக்கிறது, ஒன்றும் கதைக்கல.
<laughs>
அது ஓ சரி ஓகே அதுக்கு செய்வோம்.
ம்.
சந்திரசேகர் ஐயாவும் நிறைய ஒத்துழைப்பு தட்டு நேற்று கூட்டத்தை கொஞ்சம் அமைதியாக கொண்டு போய் கொண்டிருந்தார்.
ஆ.
நல்லா இருந்தது. அவரும் பச்சை கொடி காட்டினா தான் சொல்லணும், எல்லாத்துக்கும் அர்ச்சுனா பக்கமும் சப்போர்ட்டாக இருந்தார்.
ம்.
அப்படித்தான் செய்யணும். மற்ற கதைக்க நேரம் இல்லை.
ஆ.
கதை நல்ல நல்ல கொஞ்சம் கொஞ்சம் இவரும் நிறைய கதைச்சு கொண்டு இருந்தவர்.
விறுவிறுப்பா போய் முடிஞ்சது.
ஓ மற்றது இந்த மண் பிரச்சனை அதெல்லாம் நிறைய போலீஸாருக்கு எல்லாம் கதை சொல்லியிருக்கணும். மண் பிரச்சனை நடந்திருக்குது, இரண்டாம் தண்ணி பிரச்சனை நடந்திருக்கு, மாஸ்டர் பிளான் பிரச்சனை நடந்திருக்கு. மாஸ்டர் பிளான் படி இயங்குனா இப்போ ஆஸ்பத்திரிகள் எல்லாம் சும்மா க்ளீனாக இருக்கும்.
ஆ, ஆ.
சரியோ? அப்போ இனி வடக்கு மற்றது ஒன்று சொன்னார், இந்த முறை இவ்வளோ காலம் இல்லாமல் இல்லாத கல்விக்கும் சுகாதாரத்துக்கும் வடக்கு என்ன திட்டம் வரவு செலவு திட்டத்தில் கூட ஒதுக்கப்படுதான் நாட்டில்.
ம். ஆ. ஆ. ஆ.
எதுக்கு கல்விக்கும் சுகாதாரத்துக்கும் இதுவரை காலமும் ஒதுக்கப்படாத நிதி கூட ஒதுக்கப்படுதான்.
ஆ.
இப்போ பேருந்து என்ன எங்கண்ட வடக்கு கிழக்கு அவர் அதையும் சொன்னார் தலைவர், முப்பது வருஷம் யுத்தத்தில் பாதிக்கப்பட்ட இது இங்கே சுகாதாரங்கள் பிரச்சனை இருக்குது, கல்வி பிரச்சனை இருக்குது, எல்லாத்துக்கும் காசு இந்த முறை கூட ஒதுக்குறோம், செய்து முடிச்சு விடுவோம் போ எல்லாம் செய் என்று சொல்லிவிட்டார்.
ம். ம். என்ன செ செய்து முடிச்சுடுங்க. <laughs>
வடிவா அவரும் சொன்னார், இவன் சொன்ன இவன் எல்லாம் எல்லாம் நேற்று சுமூகமாக எல்லாம்.
ம். முடிஞ்சது.
ஓ ஏன்னாடா இனி அடுத்த இதில் இதுக்கு
ஒரு தீர்வு ஒண்ணு வரும்.
தீர்வண்டிலாம் போகிறாடாப்பா அங்கே பிரச்சனை இல்லை.
<laughs> பிரச்சனை என்ன?
இந்த எங்கே அன்றைக்கு சொன்னதுங்க ரெண்டால் என்ன கேள்விகள். அதான் உண்மையில கீரை கடைக்கும் எதிர்கடை ஒன்று வேணுமன்றது உண்மைதான்.
இருக் இருக்க வேண்டியவன் இருக்க வேண்டிய இடத்துல இருக்கோணும்.
ஓ இருக்க வேண்டிய கதைக்கிறதால நல்லது நடக்கணும் மட்டும்தான் சொல்லுறாங்க நாங்கள் இல்லையே.
ம், ம், ம்.
அவரால் அர்ச்சுனா அர்ச்சுனா அவர்களுக்கு வாழ்த்துக்களை இந்த வச்சு தான் சொல்லணும். சிறுதரன் ஐயாக்கும் வாழ்த்துக்கள் நிறைய காய்ச்ச அதை ரெண்டு பேரும் நல்லா கதைச்சவை இல்லையே.
ம். ஆ.
அந்த மண் அகழ்வுகள் பற்றியெல்லாம் அது சிறுதரன் ஐயாண்ட பேச்சின் ரசிகர்கள் தானே நாங்கள்.
ம்.
அவரும் நல்லா காய்ச்சிருந்தார். அப்போ அதை கூறிக்கொண்டு நாங்கள் அந்த இதுலேருந்து அந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தினுடைய செய்திகளை நிறைவு செய்வோம். என்ன, நன்றி.
ஓ! வணக்கம்.